நான் ஈவி கணேஷ் பாபு, திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர். இப்போ avm Saravanan sir அவருடைய அஞ்சலி நிகழ்வில் நான் இருந்துகிட்டு இருக்கேன். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும், இந்திய சினிமா பொறுத்த வரைக்கும் ஏவிஎம் குடும்பம் வந்து ஒரு பெரிய முன்னோடின்னு சொல்லலாம். மெய்யப்ப செட்டியார் உருவாக்கின காரைக்குடியில் ஒரு கூரைக்கொட்டாயில் உருவாக்கின அந்த avm studio சென்னையில் வந்து பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டு வடபழனியில் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக திகழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம். எஸ்பி முத்துராமன் சார் தொடங்கி இப்போ வரைக்கும் இருக்கிறவங்க பல பேருக்கும் வந்து அவங்க வந்து அவங்களுடைய காலங்கள் வரைக்குமே வந்து அவங்க வந்து கேரண்டி கொடுத்துருக்காங்க. அங்கே வேலை செஞ்சவங்க அத்தனை பேருக்கும், டைரக்ஷன் பண்ணவங்க, சாதாரண ஒரு ஃப்ளோர் மேனேஜராக இருந்தவங்க, அசிஸ்டண்டாக இருந்தவங்க அத்தனை பேருக்குமே இந்த மாதிரி ஒரு நிறுவனம் வந்து ஒரு திரைப்பட நிறுவனம் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொன்னால் அது எங்கேயுமே கிடையாதுன்னு தான் சொல்லலாம். இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணமாக இருந்த நிறுவனம். பராசக்தி சிவாஜி அவர்கள் நடித்த அந்த ஃப்ளோரும் இதுதான். அந்த இடத்துல இருந்து தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். இவ்வளோ வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கமலஹாசன் குழந்தையா வந்து களத்தூர் கண்ணம்மால நடிச்சதும் இந்த இடம் தான். இவ்வளோ வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஏவிஎம் நிறுவனத்தில் சரவணா சார் அவருடைய அஞ்சலி நிகழ்ச்சியில் பிரபலங்கள்லாம் வந்து வந்து கண்ணீரோட, அதாவது பெரிய ஆட்கள்லாம் கூட வந்து வெளியில் மனம் விட்டு அழுதுற மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க வந்து அப்படியே அதை தாங்க முடியல. அவருடைய மரணம் வந்து ஒரு வயதான காலத்தில் ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து அவர் வந்து இறுதி யாத்திரை பயணத்தை தொடங்கியிருக்காரு. இருந்தாலுமே கூட அடிக்கடி அவருக்கு வந்து 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்லாம் தகவல் வரும். ஆனால் இந்த முறை வந்து என்னுடைய பார்வைக்குட்பட்டபடி அவர் வந்து சீரியஸாக இருக்கார் அப்படின்லாம் எந்த தகவலும் எனக்கு தெரியல. காலையில் இன்றைக்கி அதிகாலை பார்த்தீங்கன்னா அவர் வந்து எங்களுக்கெல்லாம் விடியலைன்னு தான் சொல்லணும், இருட்டாக தான் விடிஞ்சதுன்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒவ்வொரு சமயம் இருக்கும், சாருக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ற மாதிரியான பதட்டம் வந்து 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடியெல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்போல்லாம் கூட அவர் பொழைச்சி வந்துட்டார். இந்த தருணத்தில் அவர் வந்து எங்களை விட்டு மறைஞ்சிருக்காரு.